Hello friends, Namaste. Welcome to Hindi Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் யூஸ் பண்ணுற தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு கற்றுக்க போகிறோம். நம்மளோட வீடியோக்கள் மூலமாக உங்களால் ரொம்ப ஈஸியாக ஹிந்தியில் பேச முடியும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸுக்கு PDF தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் திருமணமானவர். நீங்கள் திருமணமானவர் அப்படிங்கிறத ஆப் ஷாதி சுதா ஹே அப்படின்னு சொல்லணும். ஆப் அப்படின்னா நீங்கள், ஷாதி சுதா ஹே அப்படின்னா திருமணமானவர் அப்படின்னு அர்த்தம். ஷாதி அப்படின்னா திருமணம். ஸோ இதே வாக்கியத்தை நம்ம ஆப் விவாஹித் ஹே அப்படின்னு சொல்லலாம். விவாஹித் அப்படின்னாலும் திருமணம் தான். நீங்கள் திருமணமானவரா அப்படிங்கிறத ஆப் ஷாதி சுதா ஹே அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஒரு வாக்கியத்தை நம்ம கேட்குற துணியிலேயே நம்ம கேள்வியாக மாற்றிக்கலாம். ஆப் ஷாதி சுதா ஹே அப்படின்னா நீங்கள் திருமணமானவரா அப்படின்னு அர்த்தம். நாங்கள் திருமணமானவர்கள், we are married. நாங்கள் திருமணமானவர்கள் அப்படிங்கிறத ஹம் ஷாதி சுதா ஹே அப்படின்னு சொல்லணும். ஹம் ஷாதி சுதா ஹே அப்படின்னா நாங்கள் திருமணமானவர்கள் அப்படின்னு அர்த்தம். ஹம் அப்படின்னா நாங்கள். இதே வாக்கியத்தை ஹம் விவாஹித் ஹே அப்படின்னு சொல்லலாம். நார்மலாக யூஸ் பண்ணுறது ஷாதி சுதா அப்படிங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுறாங்க. விவாஹித் அப்படிங்கிறது லிட்ரலாக எழுதும் போது யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை. நான் திருமணமானவன் இல்லை, I am not married. இதை ஹிந்தியில் மே ஷாதி சுதா நஹி ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஷாதி சுதா நஹி ஹூ அப்படின்னா திருமணமானவன் இல்லை அப்படின்னு அர்த்தம். எப்பெல்லாம் ப்ரெசன்ட் டென்ஸில் நான் அப்படிங்கிற வார்த்தை ஆரம்பிக்குதோ நம்ம முடிக்கும் போது எப்படி முடிக்கணும்? ஹூ அப்படின்னு முடிக்கணும். ஸோ மே ஷாதி சுதா நஹி ஹூ அப்படின்னா நான் திருமணமானவன் இல்லை அப்படின்னு அர்த்தம். நான் சைவம், I am vegetarian இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? நான் சைவம் அப்படிங்கிறத மே ஷாக்காஹாரி ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஷாக்காஹாரி அப்படின்னா சைவம், வெஜிடேரியன் அப்படின்னு அர்த்தம். நான் அசைவம், ஐ ஆம் நான் வெஜிடேரியன். நான் அசைவம் அப்படிங்கிறத மே மான்சாஹாரி who, May மான்சாஹாரி who அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், மான்சாஹாரி அப்படின்னா அசைவம் அப்படின்னு அர்த்தம். எனக்கு பணம் வேண்டும். எனக்கு பணம் வேண்டும் ரொம்ப ஈஸி தான். முஜே பைசே சாஹியே அப்படின்னு சொல்லணும். முஜே பைசே சாஹியே. முஜே அப்படின்னா எனக்கு, பணம் அப்படிங்கிறத இங்கே பைசே அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சாஹியே அப்படின்னா வேண்டும். எனக்கு பணம் வேண்டும், முஜே பைசே சாஹியே அப்படின்னு சொல்லணும். எனக்கு 100 ரூபாய் வேண்டும்.
எனக்கு 100 ரூபாய் வேண்டும் அப்படிங்கிறத முஜே சோ ரூபியே சாகியே அப்படின்னு சொல்லணும். சோ ரூபியே அப்படின்னா 100 ரூபாய் அப்படின்னு அர்த்தம். எனக்கு 100 ரூபாய் வேண்டும், முஜே சோ ரூபியே சாகியே அப்படின்னு சொல்லணும். என்கிட்ட 30 ரூபாய் இருக்குது, இந்த மாதிரிலாம் பேசுவோம் இல்லையா? என்கிட்ட 30 ரூபாய் இருக்குது. இதை மேரே பாஸ் 30 ரூபாய் ஹே, மேரே பாஸ் 30 ரூபியா ஹே அப்படின்னு சொல்லணும். இங்கே 30 ரூபாய்கள் அப்படின்னு ஒரு ப்ளூரலில் இருக்கிறதுனால நம்ம ஹே யூஸ் பண்ணாமல் ஹே அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஹே அப்படிங்கிறது ப்ளூரலுக்கு யூஸ் பண்ணுறது. மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், என்னிடம் 30 ரூபாய் இருக்கிறது அப்படிங்கிறத மேரே பாஸ் 30 ரூபாய் ஹே அப்படின்னு சொல்லணும். என்னிடம் ஏடிஎம் கார்டு இருக்கிறது, என்னிடம் ஏடிஎம் கார்டு இருக்கிறது அப்படிங்கிறத மேரே பாஸ் ஏடிஎம் கார்டு ஹே அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இங்கே ஒரே ஒரு ஏடிஎம் கார்டு இருக்கிறதுனால நம்ம ஹை யூஸ் பண்ணுறோம். மேரே பாஸ் அப்படின்னா என்னிடம், ஏடிஎம் கார்டு ஹே அப்படின்னா ஏடிஎம் கார்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். நான் வந்து கொண்டிருக்கிறேன், நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத மே ஆ ரஹா ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், ஆ ரஹா ஹூ அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். கண்டினியூஸாக ஒரு செயல் செயல்படுது அப்படிங்கிறதுக்கு இந்த கொண்டு அப்படிங்கிற வார்த்தைக்காக நம்ம ரஹா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். மே ஆ ரஹா ஹூ, நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த வாக்கியத்தை ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே ஆ ரஹி ஹூ அப்படின்னு சொல்லணும். நீங்கள் சரிதான். ஆக்சுவலாக இதை நான் தமிழில் சொல்லியிருக்கேன், பட் இங்கிலீஷில் சொல்கிறதா இருந்தால் you are right இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நீங்கள் சொல்கிறது கரெக்டு, you are right இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோம்ல. இதை ஹிந்தியில் ஆப் சஹி ஹே, ஆப் சஹி ஹே அப்படின்னா நீங்கள் சரிதான், நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக ஆப் சஹி ஹே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னா ஆப்கோ கியா சாஹியே, ஆப்கோ கியா சாஹியே அப்படின்னு கேட்கணும். ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, கியா என்ன, வேண்டும் அப்படிங்கிறத சாஹியே அப்படின்னு சொல்லணும். உங்களுக்கு என்ன வேண்டும், ஆப்கோ கியா சாஹியே அப்படின்னு கேட்கணும். உங்களுக்கு இது வேண்டுமா அல்லது அது வேண்டுமா, உங்களுக்கு இது வேணுமா அல்லது அது வேணுமா அப்படின்னு பேசுவோம் இல்லையா? இதை ஆப்கோ ஏ சாஹியே யா ஓ சாஹியே, ஆப்கோ ஏ சாஹியே யா ஓ சாஹியே அப்படின்னு கேட்கலாம். நமக்கு தேவைப்பட்டதுன்னா ஒரு கேள்வியாக மாற்றுறதுக்காக நம்ம கியா அப்படிங்கிறத முன்னாடி சேர்த்துக்கலாம். பட் நார்மலாக பேசும்போது நம்ம இப்படியே கேட்கலாம், அப்போ ஏ சாஹியே யா ஓ சாஹியே அப்படின்னா உங்களுக்கு இது வேண்டுமா அல்லது அது வேண்டுமா அப்படின்னு அர்த்தம். நான் பசியாக இருக்கிறேன், நான் பசியாக இருக்கிறேன் அப்படிங்கிறத மே புகாஹூம், மே புகாஹூம் அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், பூக் அப்படிங்கிறது பசி. மே புக்காஹூம் அப்படின்னா நான் பசியாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்றதாக அர்த்தம். இதை ஒரு பெண் சொல்றதா இருந்தா மே புக்கி ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே புக்கி ஹூம் அப்படின்னு சொல்லணும். சாப்பாடு நன்றாக இருக்கிறது, சாப்பாடு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு கானா அச்சா ஹே, கானா அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். கானா அப்படின்னா சாப்பாடு, நன்றாக அப்படின்னா அச்சா, இருக்கிறது ஹே, சாப்பாடு நன்றாக இருக்கிறது கானா அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். சாப்பாடு நன்றாக இருந்தது, இந்த மாதிரிலாம் பேசுவோம்ல, நேற்று நாங்கள் போயிருந்தோம், சாப்பிட்டோம், சாப்பாடு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லணும். இதை எப்படி சொல்றதுன்னா கானா அச்சா தா, கானா அச்சா தா அப்படின்னு சொல்லணும். இந்த தா அப்படிங்கிறது இருந்தது அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். பாஸ்ட் டென்ஸில் இந்த தா அப்படிங்கிறத யூஸ் பண்ணணும். கானா அச்சா தா, சாப்பாடு நன்றாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். சாப்பாடு சுவையாக இருந்தது, நாங்கள் சாப்பிட்டோம், சாப்பாடு நல்லா டேஸ்டாக இருந்தது, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? சாப்பாடு சுவையாக இருந்தது அப்படிங்கிறத கானா சுவாதிஷ்ட் தா, கானா சுவாதிஷ்ட் தா அப்படின்னு சொல்லணும். கானா அப்படின்னா சாப்பாடு, சுவாதிஷ்ட் அப்படின்னா சுவை, தா அப்படின்னா இருந்தது. கானா சுவாதிஷ்ட் தா அப்படின்னா சாப்பாடு சுவையாக இருந்தது அப்படின்னு அர்த்தம். என்ன பிரச்சனை, what is the problem, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கியா சமஸ்யா ஹே அப்படின்னு சொல்லணும். கியா சமஸ்யா ஹே அப்படின்னு சொல்லணும். கியா அப்படின்னா என்ன, சமஸ்யா பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கியா சமஸ்யா ஹே அப்படின்னு சொல்லணும். இது மிகவும் முக்கியம், this is very important, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல, இது மிகவும் முக்கியம். இது எப்படி சொல்றதுன்னா யஹ் பகுத் மகத்துவபூன் ஹே, யஹ் பகுத் மகத்துவபூன் ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் அப்படின்னா இது, பகுத் அப்படின்னா மிகவும், மகத்துவபூன் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் முக்கியம். யஹ் பகுத் மகத்துவபூன் ஹே அப்படின்னா இது மிகவும் முக்கியம் அப்படின்னு அர்த்தம். இதனுடைய விலை என்ன? ஒரு ஷாப்பிங் போகும்போது கேட்போம்ல, இதோட ரேட் என்ன, இதோட ப்ரைஸ் என்ன, இந்த மாதிரிலாம் கேட்போம் இல்லையா? இதனுடைய விலை என்ன அப்படிங்கிறத இஸ்கா கீமத் கியா ஹே, இஸ்கா கீமத் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். இஸ்கா அப்படின்னா இதனுடைய அப்படின்னு அர்த்தம். கீமத் அப்படின்னா விலை, கியா ஹே என்ன, இதனுடைய விலை என்ன, இஸ்கா கீமத் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். ஹிந்தியில் நிறையா பொருட்களுக்கு வந்து ஆண் பால் பெண் பால் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு சாரி சேலை வாங்குகிறோம், இப்போ சேலை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே இஸ்கா கீமத் கியா ஹே அப்படின்னு கேட்கக்கூடாது, இஸ்கி கீமத் கியா ஹே அப்படின்னு தான் கேட்கணும். ஏன்னா சேலை அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் பால். ஸோ நம்ம சேலைன்னு சொல்லாட்டா கூட ஒரு சேலையை காமிச்சு இதோட விலை என்ன அப்படின்னு கேட்கும்போது இஸ்கி கீமத் கியா ஹே அப்படின்னு கேட்கணும். ஏன்னா சேலை பெண் பால். எனக்கு ரசீது வேண்டும். ஒரு பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்ம கேட்போம்ல, எனக்கு பில்லு வேணும், எனக்கு ரசீது வேணும் அப்படின்னு கேட்கும்போது முஜே ரசீத் சாஹியே, முஜே ரசீத் சாஹியே அப்படின்னு கேட்கணும். எனக்கு ரசீது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது முஜே ரசீத் தீஜியே அப்படின்னு கேட்கணும். சாஹியே அப்படின்னா வேண்டும், தீஜியே அப்படின்னா கொடுங்கள் அப்படின்னு நம்ம ரெஸ்பெக்டாக கேட்கறது அர்த்தம். முஜே ரசீது தீஜியே, எனக்கு ரசீது கொடுங்கள் அப்படின்னு அர்த்தம். நாளை விடுமுறை இல்லை, நாளைக்கு லீவு கிடையாது, நாளை விடுமுறை இல்லை அப்படிங்கிறத கல் சுட்டி நகி ஹே, கல் சுட்டி நகி ஹே அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நாளை, விடுமுறை அப்படின்னா சுட்டி, நகி ஹே இல்லை, நாளை விடுமுறை இல்லை, கல் சுட்டி நகி ஹே அப்படின்னு அர்த்தம். கவலைப்படாதே. ஆக்சுவலாக இந்த வாக்கியத்தை மேக்சிமம் நம்ம அடிக்கடி நம்ம டீச் பண்ணுறோம். ஸோ கவலைப்படாதே அப்படின்னா சிந்தா மத் கரோ. ஸோ ஹிந்தி ஈஸியாக பேசிடலாம், கவலைப்படாதீங்க அந்த மாதிரி சொல்லணும் இல்லையா? அதுக்காக நான் அடிக்கடி இந்த வாக்கியத்தை நான் யூஸ் பண்ணுறேன். கவலைப்படாதே அப்படின்னா சிந்தா மத் கரோ அப்படின்னு சொல்லணும். சிந்தா மத் கீஜியே, கவலைப்படாதீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ கவலைப்படாதீங்க, சிந்தா மத் கீஜியே அப்படின்னு சொல்லணும். இது என்னுடைய தவறு இல்லை, this is not my mistake. இது என்னுடைய தவறு இல்லை அப்படிங்கிறத யஹ் மேரி கல்தி நஹி ஹே, யஹ் மேரி கல்தி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் அப்படின்னா இது, மேரி அப்படின்னா என்னுடைய, கல்தி அப்படின்னா தவறு, நஹி ஹே இல்லை, இது என்னுடைய தவறு இல்லை அப்படிங்கிறத யஹ் மேரி கல்தி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். இதை ஒரு ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் மேரி கல்தி நஹி ஹே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கல்தி அப்படிங்கிறது ஒரு பெண் பால். இது உங்களுடைய தவறு இல்லை, இது உங்களுடைய தவறு இல்லை. This is not your mistake. இதை ஹிந்தியில் யஹ் ஆப்கி கல்தி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் ஆப்கி கல்தி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். அப்போ நான் சொன்னது மாதிரி தான் யஹ் ஆப்கா கல்தி நஹி ஹே சொல்லக்கூடாது. கல்தி பெண்பால், அதனால நம்ம ஆப்கி அப்படி தான் யூஸ் பண்ணணும். யஹ் ஆப்கி கல்தி நஹி ஹே அப்படின்னா இது உங்களுடைய தவறு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதில் என்ன என்ன இருக்கிறது, அதில் என்ன என்ன இருக்கிறது அப்படிங்கிறத உஸ்மே கியா கியா ஹை, உஸ்மே கியா கியா ஹை அப்படின்னு சொல்லணும். உஸ்மே அப்படின்னா அதில் அப்படின்னு அர்த்தம். என்ன என்ன அப்படிங்கிறத கியா கியா அப்படின்னு சொல்கிறோம். ஹே அப்படின்னா இருக்கிறது, ப்ளூரல். அதில் என்ன என்ன இருக்கிறது, உஸ்மே கியா கியா ஹை அப்படின்னு கேட்கணும். இது எங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது. இது எங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது அப்படிங்கிறத யஹ் ஹம்கோ பகுத் உப்யோகி ஹே அப்படின்னு சொல்லணும். யஹ் அப்படின்னா இது, ஹம்கோ எங்களுக்கு, பகுத் மிகவும், உபயோகமாக அப்படிங்கிறத உப்யோகி அப்படின்னு சொல்லணும். நம்ம உபயோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை ஹிந்தியில் உப்யோக் அப்படின்னு சொல்லுவாங்க. உபயோகமாக அப்படிங்கிறத உப்யோகி அப்படின்னு சொல்லணும். ஹே அப்படின்னா இருக்கிறது. யஹ் ஹம்கோ பகுத் உப்யோகி ஹே அப்படின்னா இது எங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். மிகவும் நன்றி அப்படின்னா பகுத் தன்யவாத், பகுத் தன்யவாத் அப்படின்னு சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லா வீடியோ போலவே இந்த வீடியோவும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தியில் பேசுகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதையும் மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட தொடர்ச்சியான ப்ராக்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஹிந்தியில் பேச வைக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.